வணக்கம் நண்பர்களே, இது நம்ம இயற்கை நண்பன் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டு தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாம், இப்போ நம்ம இருக்க இடம் தான் பூண்டு தோட்டம். இப்போ பிடிங்கிட்டு இருக்கிறது தான் பூண்டு. என்னடா நம்ம மார்க்கெட்டில் பார்க்குற பூண்டு நல்லா வெள்ளையாக இருக்குது, இது என்ன இவ்வளோ மண்ணு மண்ணாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்படி மண்ணு மண்ணாக இருக்க பூண்டை தான் நல்லா கஷ்டப்பட்டு வெள்ளையாக்கி விவசாயிங்க மார்க்கெட்டுக்கே அனுப்புகிறாங்க. இப்படி மண்ணு மண்ணாக இருக்க பூண்டை வெள்ளையாக்க விவசாயிங்க எவ்வளோ வேலை செய்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல நிலத்தை நல்லா உழுது, அப்புறம் விதை பூண்டுகளை வாங்கி அதை நிலத்தில் நட்டு அதை 6 மாதத்துக்கு நல்லா பராமரித்து விவசாயம் செஞ்சு விளைய வச்சு விளைஞ்சதுக்கப்புறம் அதை பிடுங்கி நல்லா தோட்டத்திலேயே 2 நாள் காய விடுவாங்க. அப்புறம் அதை கத்தைகளாக கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு காத்தோட்டமான இடத்துல தொங்க விடுவாங்க. அப்படி இல்லைன்னா பலகையில் நல்லா காத்தோட்டமாக காய வைப்பாங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்க காஞ்ச தழைகளையும் மண் கலந்த தோள்களையும் நீக்கி கஷ்டப்பட்டு வியாபாரத்திற்கு கொண்டு வராங்க. இந்த தோட்டத்தில் நாங்கள் 4 கிலோ பூண்டு தான் நடவு செஞ்சோம். ஆனால் விளைஞ்சது 40 கிலோ பூண்டு. இப்படி 4 போட்டால் 40ஆக மாறுவது விவசாயத்தில் மட்டும்தான். என்ன கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமாக படணும். எப்போவுமே நிறைய கஷ்டப்பட்டு கிடைக்கிறது தான் நம்ம கூட நிலச்சி நிற்கும். கஷ்டப்படாமல் கிடைக்கிற எதுவுமே நம்ம கூட நிலச்சி நிற்காது. உங்களுக்கு விவசாயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு யாரெல்லாம் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு கமெண்டில் போயிட்டு சொல்லிட்டு போங்க.